Chennai Chepauk விருந்தினர் மாளிகை நோக்கி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட வந்தவங்களை போலீசார் தற்பொழுது தடுத்து நிறுத்தி கைது செய்திருக்கிறாங்க. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடைய செய்தியாளர் லாவண்யா தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறாங்க. லாவண்யா, இதுவரைக்கும் எத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க? அங்க களத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கு? அங்க இருக்கக்கூடிய சூழலை விவரிச்சு சொல்லுங்க.
மனோஜ், தமிழக அரசு ஊழியர்கள் கூடுதல் அதாவது பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்றும் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வந்து தொடர்ச்சியாக முன்வைத்து வருகிறார்கள். அதன் அடிப்படையில் தான் கடந்த கடந்த காலத்தில் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா சட்டப்பேரவையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்துவதற்கு பல்வேறு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு வகையாக ஒரு குழுவினை அமைத்தார். அந்த குழுவின் பரிந்துரை அடிப்படையில் தற்பொழுது வரை பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தாமல் தமிழக அரசு காலம் தாழ்த்தி வருவதாகவும், எனவே பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அரசு ஊழியர்கள் தலைமை செயலகத்தை நோக்கி முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட முற்பட்டனர். அவர்கள் அனைவருமே வந்து கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். நேற்று முன்தினத்திலிருந்தே ஜாக்டோ ஜியோ அமைப்பை சார்ந்திருக்கக்கூடிய பிரதிநிதிகள் பல்வேறு மாவட்டங்களில் கைது செய்யப்பட்டு வருவதாகவும், இன்று இந்த போராட்டத்தில் பங்கேற்பதற்காக சென்னை வந்திருக்கக்கூடிய பல்வேறு மாவட்ட பிரதிநிதிகள் சென்னையின் மையமாக இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் வைத்து கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக எழும்பூர் ரயில் நிலையம், கோயம்பேடு பேருந்து நிலையம், அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் ரயில் நிலையம் ஆகிய இடங்களிலும் அது அதே போன்று இந்த போராட்டத்திற்கு வரக்கூடிய அனைத்து அரசு ஊழியர்களும் இந்த பகுதி, அதாவது குறிப்பாக சேப்பாக்கம் பகுதியில் அவர்கள் கூடியிருக்கிறார்கள். எனவே அந்த பகுதியில் அவர்களை உடனடியாக அவர்கள் அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கை வந்து காவல்துறையினர் மேற்கொண்டு வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகை வழியாக வரக்கூடிய பேருந்துகள், வாகனங்கள் என ஒவ்வொன்றையும் காவலர்கள் அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் பங்கேற்பதற்கு யாரேனும் வந்திருக்கிறார்களா என்பது போன்று சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். அவ்வாறு அவர்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் உடனடியாக அவர்களை கைது செய்யும் நடவடிக்கையை வந்து காவல்துறையினர் தீவிரப்படுத்தி வருகிறார்கள். குறிப்பாக சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகைக்கு முற்றுகையிட வரக்கூடிய அரசு ஊழியர்கள் வைக்கக்கூடிய பிரதான கோரிக்கை, போராட்டத்தில் கைவிட வேண்டும் என்றால் உடனடியாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்றும், மேலும் நேற்று அமைச்சர் ஜெயக்குமார் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு அறிவிப்பில் அரசிற்கு கூடுதல் நிதி சுமை வந்து இதன் காரணமாக வரு வந்துவிடும் என்றும், அதே போன்று அரசு நிதி நெருக்கடியை புரிந்து கொண்டு போராட்டத்தை கைவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வந்து முன்வைத்திருந்தார். அது தொடர்பாக இவர்களிடம் கேட்டபொழுது இதன் காரணமாக எந்த விதமான கூடுதல் செலவினமும் அவர்களுக்கு ஏற்படாது என்றும், மேலும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவதன் மூலம் அரசிற்கு எந்த ஒரு நிதி சுமையும் நிதி நெருக்கடியும் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் இவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக அமைச்சர் தங்களுடன் விவாதிக்க தயாரா என்ற ஒரு கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார்கள். மனோஜ்,
லாவண்யா, இன்றைக்கு காலையிலிருந்தே இந்த ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடுவதற்காக அங்க நிறைய பேர் குவிவாங்க அப்படிங்கிறதுக்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா போலீசாரினுடைய தரப்புல பல்வேறு கட்ட சோதனைகள்லாம் நடந்தது. ஆனா அந்த சோதனைகளையும் தாண்டி எப்படி அவங்க அந்த முற்றுகை போராட்டத்துக்கு வந்து கொண்டிருக்கிறாங்க?
அதாவது இந்த பகுதியில் வரக்கூடிய சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகையை பொறுத்தவரையில் சென்னையில் இருக்கக்கூடிய அந்த பறக்கும் ரயில் மூலமாக அரசு ஊழியர்கள் இந்த போராட்ட பகுதிக்கு வந்து வருகை தர தொடங்கி இருக்கிறார்கள். அதே போன்று பேருந்துகளிலும் அவர்கள் வருகிறார்கள். அதன் காரணமாகவே சேப்பாக்கம் ரயில் நிலையம் மற்றும் இந்த பகுதியில் வரக்கூடிய அனைத்து பேருந்துகளையும் காவல்துறையினர் சோதனையிட்டு வருகிறார்கள். இருந்த போதிலும் சில அரசு ஊழியர்கள் தங்களுடைய சொந்த வாகனத்தில் இந்த பகுதியில் போராட்டத்தில் பங்கேற்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களை உடனடியாக கைது செய்வதற்கான ஒரு நடவடிக்கையாகத்தான் தமிழக அரசு காவல்துறை மூலமாக இது இது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக ஒரு குற்றச்சாட்டினை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கடந்த ஆண்டு இதே போன்று மே மாதத்தில் நடைபெற்ற போராட்டத்தில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான அரசு ஊழியர்கள் சேப்பாக்கத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். எனவே அது போன்ற ஒரு நிலை இந்த ஆண்டும் நடைபெறக்கூடாது என்பதற்காகவே இது போன்று பல்வேறு கட்டமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாகவும் அரசு ஊழியர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மனோஜ்.